சண்டிகர் விமான நிலையத்தில் நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் மத்திய பாதுகாப்பு படை பெண் காவலர் அறைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இமாச்சல் பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் கங்கனா ரனாவத். இவர் 5.37 லட்சம் வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். கங்கனா இமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவர். சண்டிகர் விமான நிலையத்திற்கு கங்கனா ரனாவத் வந்தார். அங்கிருந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பெண் அதிகாரியுடன் ஏதோ வாக்குவாதம் நடந்தது. அப்போது திடீரென அந்த அதிகாரி கங்கனாவின் கன்னத்தில் அறைந்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லியில் போராட்டம் நடத்திய விவசாயிகளை கங்கனா தீவிரவாதிகள் என விமர்சித்ததற்காக அந்த பெண் பாதுகாப்பு அதிகாரி கங்கனா கன்னத்தில் அறைந்தார். இதுகுறித்து உயரதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த கங்கனா ரனாவத் 2006ஆம் ஆண்டு பாலிவுட்டில் நுழைந்து நிறைய படங்களில் நடித்துள்ளார். அண்மையில் ஜெயலலிதாவின் வாழ்க்கை வரலாற்று படமான தலைவி படத்திலும் தமிழில் அவர் நடித்துள்ளார். பிரபல நடிகையாக இருந்தாலும் இவருக்கு சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்லை. பாலிவுட்டில் வாரிசுகளின் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்து பேசியுள்ளார். கரண் ஜோஹர் உள்பட பலரை அவர் வெளிப்படையாகவே தாக்கி பேசியுள்ளார். அதுபோல் 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் நடத்திய போராட்டத்தையும் கங்கனா கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார். அதுபோல் கடந்த 2021ஆம் ஆண்டு தனது ட்விட்டர் பக்கத்தில் கங்கனா, காலிஸ்தானி பயங்கரவாதிகள் இன்று அரசை தங்களுக்கு ஏற்றபடி வளைக்கலாம், ஆனால் நாட்டின் ஒரே ஒரு பெண் பிரதமர் இந்திரா அவர்களை தனது ஷோவில் போட்டு நசுக்கினார். அவர் உயிரிழந்து பல ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்றும் இந்திரா பெயரை கேட்டால் அவர்கள் நடுங்குகிறார்கள். அவரை போன்ற ஒரு நபர்தான் இப்போது தேவை என பதிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.